எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் ஐயா. இங்கே வந்திருப்பவர் வந்து professor T K V Rajan அவர்கள். அவர்கள் வந்து தமிழகத்தில் ஒரு தலை சிறந்த தொல்லியல் துறையில் உள்ள ஆய்வாளர். அவர் ஆய்வாளர் மட்டும் அல்லாது அவரே Indian Science Monitor என்னும் ஒரு அமைப்பை அமைத்து தமிழ்நாட்டில் நெடுங்காலமாக சேவை செய்து வந்துள்ளார். தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுள்ளார். நம்மெல்லாம் மிகவும் தேடிக்கொண்டிருக்கும் பூம்புகார் பற்றியெல்லாம் அவர் ஆய்வு பணியை தொடங்கி செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் செய்ய வேண்டும் என்று முடிவோடு இருக்கிறார். இங்கே டல்லாஸில் வந்து ஐயா அவர்கள் தமிழின் தொன்மையும் நாகரிகமும் அப்படிங்கிற ஒரு வானொலி நிகழ்ச்சிக்கு மெட்ரோப்ளஸ் Tamil சங்கம்காக வந்து அமைத்து கொடுத்திருந்தார். இப்பொழுது டிசம்பர் பதினேழாம் தேதி பதினாறாம் தேதி நமக்காக ஹார்வர்ட் Tamil இருக்கைக்காக இங்கே வந்து நன்கொடையாளர் நன்கொடை நிகழ்ச்சி ஒன்று நடத்த உள்ளோம். அதுக்கு அதை பற்றி அதை பற்றி மற்ற மக்கள் இங்கே இருக்கும் ஆய்வாளர்கள் மற்றும் பொறியாளர்கள் அவங்ககிட்ட சந்தித்து பேசும்போது முக்கியமாக ரெண்டு கேள்வி வருது. ஹார்வர்டில் Tamil இருக்கை அமைப்பதனால் தமிழுக்கு என்ன பெரிய பயன் ஆகிடுது? ரெண்டாவது, தமிழர்கள் நாங்கள் இல்லை தமிழர்கள் எல்லாத்துக்கும் என்ன பயன் வருது அப்படிங்கிற ரெண்டு கேள்வி வருது. ஸோ இதை பற்றி நான் ராஜன் ஐயா கூட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து பல விஷயங்களை வந்து வெளில கொண்டு கொண்டு வந்தார்.
வணக்கம் வணக்கம். என்ன கூப்பிட்டது மிகவும் மிகவும் நன்றி. உலகின் மிக தொன்மையான மொழிகளில் ஒன்றான தமிழுக்கு உலக புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் Tamil பேராசிரியர் அமர்வு, அதாவது இருக்கை, ஒரு சேர் ஒன்றை ஏற்படுத்துவதற்காக உலக Tamil ஆர்வலர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு திட்டத்தை உருவாக்கியுள்ளார்கள். இதனால் இதன் தாக்கம் Tamil மொழியை மட்டுமல்லாமல் உலகத் தமிழர்களின் பெருமையை உயர்த்தும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த அமர்வுக்காக பாடுபட்டு உழைப்பவர்களை நம்மால் மறக்கவே முடியாது. அவர்களில் டாக்டர் விஜய் ஜானகிராமன், டாக்டர் சுந்தரேசன் சம்பந்தம், திருமதி வைதேகி ஹெர்பர்ட், திரு பால் பாண்டியன், முனைவர் ஸ்வர்ணம் சங்கர், திரு அப்பாத்துரை முத்துலிங்கம், திரு குமார் குமரப்பன், முனைவர் ஆறுமுகம் முருகையா இவர்களை Tamil உலகம் என்றும் மறக்காது. இந்த திட்டத்துக்கான டெக்சாஸ் மாநிலத்தின் ஒருங்கிணைப்பாளர் வந்து திரு வெற்றி செல்வன் அவர்கள். அவர் finance director of Assert Intelligence.
அவர் இந்த பணியை ஏற்றிருப்பதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. Tamil ஆர்வலர் மட்டுமல்ல, தமிழுடைய Tamil பற்றின் காரணமாக செய்கிறார். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
தமிழுக்கு எப்போ செம்மொழி அந்தஸ்து வந்தது?
தகுதி வந்ததுன்னு பார்க்க போனால் தமிழனுடைய Tamil மொழியினுடைய பெருமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலங்கையிலும் தெற்காசிய நாடுகளிலும் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தாகிவிட்டது. கல்வெட்டு ஆதாரம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து பன்னெண்டாவது நூற்றாண்டு வரை Tamil தான் ஆட்சி மொழியாகவே இருந்திருக்கு. நம்ம கல்வெட்டுகள் ஆதாரங்கள் இருக்கின்றன. இப்போ இருக்கிற காலகட்டத்தை பார்க்கும்போது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி நான்கில் மத்திய அரசு வந்து தமிழை வந்து ஒரு செம்மொழியாக, செம்மொழி தகுதிக்கு ஏற்பாடு செய்தது. அது ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட், திருப்புமுனைன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தினுடைய மிக முக்கியமான சில அம்சங்கள்லாம் உலகத்தில் இருக்கிற பல ஆய்வாளர்களை கவர்ந்துள்ளது. உதாரணத்துக்கு குறிஞ்சி பாட்டு நாப் நாற்பது, நம்ம ரெண்டு பேரும் அதை பற்றி பேசியிருக்கோம்.
குறுந்தொகையில்
குறுந்தொகையில் அந்த பாடல் வந்து யூனிவர்சல் லவர்ஸ், உலக காதலர்களுக்காக அது ஏற்படுத்தப்பட்ட அந்த பாடல். அந்த பாடலுடைய வரிகள் இன்றைக்கி வந்து வந்து லண்டனில் இருக்கிற அந்த சப்வே, ரயில்வே சப்வேல பொறிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பெரிய பெருமையான விஷயம்.
ஸோ ஒரு மிக பிறந்த காதல் பாடல்ங்கிற அந்தஸ்து கொடுத்து அதை நியமிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த அந்த அந்தஸ்து அந்த அந்த காதல், அந்த பாடல் வந்து வரிகள் வந்து உலக காதலர்களை மகிழ்விக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு பாடல் அது. குறிஞ்சி குறுந்தொகையில் நாற்பதாவது பாடல். ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த தமிழனுடைய மதிப்பும் அந்தஸ்தும் எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி தொல்லியல் ஆய்வு வழி பார்க்கும்போது பல விஷ புது விஷயங்கள் இருக்குது. Adichanallur கேள்விப்பட்டிருக்கோம். திருநெல்வேலியில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு அகழாராய்ச்சி இடம். அங்கே நடைபெற்ற அகழாராய்ச்சியில் பார்த்தீங்கன்னா தெற்காசிய நாகரிகத்தின் தொட்டிலே வந்து Adichanallur அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்தாச்சுங்க. இந்த டிஎல் டேட்டிங்னு சொல்கிறாங்க, தெர்மோ லூமினசன்ஸ் டேட்டிங் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் பிசி, அதாவது கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா கூட ரெண்டாயிரம் கூட்டிக்கணும் இல்லைங்களா, மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அங்கே Tamil நாகரிகம் மிக செழிப்பாக இருந்ததுக்கான தொல்லியல் ஆதாரங்கள் நமக்கு கிடச்சிருக்கு. அங்கே தான் வந்து ஆர்சனிக்குன்னு சொல்கிறாங்க. முத முதல்ல வந்து அந்த இரும்பை உருக்குவதற்கான ஒரு வழிமுறை கண்டுபிடிக்கப்பட்டது. அது பார்த்தீங்கன்னா ஹரப்பன் ஹரப்பன் நாகரிகத்துக்கு அடுத்தது, மொஹஞ்சதாரோ ஹரப்பாக்கு அடுத்தது Adichanallur தான் வருது. அந்த டேட்டிங் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு தமிழுக்கு திருப்பு முனை.
ரொம்ப க நல்லா சொன்னீங்க ஐயா. எப்படி காதல் பாட்டுக்கு Tamil பாடல் தான் ஒரு முதன்மையான பாடல்னு உலகத்தில் எல்லாரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சங்ககால பாடல்னாலே அகப்பாடல்கள் புறப்பாடல்களோட சிறப்பு தான் எல்லாரும் கேட்டிருக்கோம். அது எல்லா அறிஞர்களாலும் மிகவும் பேசப்பட்டுள்ளது. ஆனால் எனக்கு ரொம்ப காலமாக ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது, என்னோட தேடல் எதில் இருக்குன்னா, சில சங்க கருத்த சங்க இலக்கிய கருத்தரங்கள்லாம் பங்கேற்ற போது அதில் ஏதோ மருத்துவம் சார்ந்தோ இல்லை அறிவியல் சார்ந்ததோ இல்லை வானவியல் சார்ந்தோ இல்லை உயிரியல் சார்ந்து வந்து நிறைய உள்ளடக்கியிருக்கு. அதுவும் வந்து சாதாரண நிலையில் அதை பற்றி பேசாமல் மிகவும் அட்வான்ஸ் ஸ்டேஜில் வந்து அதை வந்து உள் அமைந்து உள்வாங்கியுள்ளது சங்க இலக்கியங்கள் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போனா தமிழர்கள் சயின்டிஃபிக்கலி ரொம்ப அட்வான்ஸ்டாக இருந்திருக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அந்த தேடலை நோக்கி போயிட்டு இருக்கும்போது நீங்கள் எங்கெல்லாம் அதுக்குள்ள எச்சங்களை பார்த்துருக்கீங்க இது வரைக்கும்?
நல்ல கேள்வி. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு நம்ம சொல்லுவோம், எல்லாரும் படிச்சிருக்கோம். நம்மளுடைய ஆராய்ச்சி பார்க்கும்போது கடல் வழி கடல் வழி வாணிபம் மிக சிறந்து ஓங்கியது தமிழ்நாட்டில். உலகத்திலே பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் ட்ரேடர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Ancient ட்ரேடர்ஸ் வந்து ஃபினிஷியன்ஸ், ஜூஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரெண்டாவது தமிழர்கள். இதற்கான ஆதாரங்கள் கல்வெட்டு வழியாகவும் அகழாராய்ச்சி வழியாகவும் நன்றாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம், இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆகவே இந்த அகம்புறத்தை தவிர தமிழன் வந்து ஒரு வணிகத்தில் சிறந்து விளங்கினான் என்பதற்கான ஆதாரங்கள் நூற்றுக்கணக்கில் இப்போ இருக்கும். இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, மருத்துவம் அப்புறம் வானியல் இதெல்லாம் இருக்கான நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா Adichanallur என்ற இடம், அங்கே தான் வந்து திருநெல்வேலியில் இருக்கிறது, இன்றைக்கி தூத்துக்குடி மாவட்டம். அங்கே நடைபெற்ற அகழாராய்ச்சியில் வந்து மூவாயிரத்து எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழன் வந்து ஆர்சனிக் டெக்னாலஜி, அதாவது அந்த அயன் ஓர் பண்ணுறது இல்லைங்களா, அது உருக்குதல், அதில் வந்து தலை சிறந்து விளங்கினான் விளங்கினான் என்பதற்கான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அந்த காலகட்டம் மூவாயிரத்து எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி. இது கூட பல எலும்பு கூடுகள் கிடச்சின, மண்டையோடுகள். அந்த மண்டையோட ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறபோது ட்ரெஃபினேஷன் ஒரு டெக்னிக், அதாவது மண்டையோட்டு உள்ளே வந்து ஒரு ஒரு ஊசியை விட்டு செய்கிற ஒரு சர்ஜரி இப்போவும் நடந்துட்டு இருக்குது. அது அங்கே கண்டு அங்கே நடைபெற்றது என்பதற்கான ஆராய்ச்சிகள் இப்போ கண்டுபிடிச்சார் ஃபிசிக்கல் ஆந்த்ரோபாலஜியில். ஸோ மூவாயிரத்து எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழன் அந்த மருத்துவத்தில் சிறந்திருந்தான் என்பதற்கான ஆதாரம் நமக்கு வந்து தொல்லியல் ஆய்வு வழியாக அகராய்ச்சியில் கிடைக்கின்றன. இதே இதே குறிப்பு வந்து உங்களுக்கு சங்க இலக்கியத்தையும் இருக்குது. ஆகவே உங்களுக்கு வந்து கொரலேட் பண்ணலாம், ஆர்கியாலஜியும் சங்க இலக்கியத்தையும் பண்ணுவதற்கான ஆதாரங்கள் பல இருக்கிறது
ஸோ அப்போ என்ன சொல்ல வரீங்கன்னா, இங்கே இருக்கிற சயின்டிஃபிக் டூல்ஸ் அப்புறம் ஆய்வாளர்களும் மிகச்சிறந்த ஆய்வாளர்களும் இருக்கிற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் போய் சேரும்போது ரொம்ப கூடிய விரைவில் ஆய்வுகள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை இந்த ஹார்வர்ட் Tamil சேர் உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா நம்ம ஊரில் வந்து ஒன்று கண்டுபிடிச்சி அது ஆய்வுக்கு மேற்கொண்டு திருப்பி அது அமெரிக்கா வந்து அதுலேருந்து பண்ணி எல்லாம் அந்த ஆய்வை எடுத்து புரிஞ்சுக்கிற தன்மைகளும் செலவுகளும் மிக அதிகமாக இருக்கும். அதே இது அமெரிக்காலேயே இருந்துச்சுன்னா இன்னும் ஃபாஸ்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல வரீங்க.
அப்படிங்கிறது தான் உண்மை உண்மை வரும்.
அதுவும் அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, சீக்கிரமாக அதை வந்து அந்த ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கும் ஒரு அஃபிஷியல் மீடியம் கிடைக்கும்னு சொல்லுவீங்க இல்லையா? அது அது
இப்போது உதாரணத்துக்கு குமரிக்கண்டம் பற்றி உங்களுக்கு இளையனார் கரப்பறை தவிர மற்ற சங்க இலக்கியங்களில் பல குறிப்புகள் இருக்கின்றன. அதை வந்து இன்னும் நம்ம தேடி கண்டுபிடிக்கல. எங்களுடைய Indian Science Monitor அமைப்பு வந்து ஒரு என்ஐஓடி கப்பலை வாங்கி, ஒரு வாடகைக்கு வாங்கி குமரிக்கண்டத்திலிருந்து மடகாஸ்கர் வரை அந்த கப்பலை எடுத்துகிட்டு போட்டு என்னென்ன மாதிரி வெஸ்டீஜஸ் கிடைக்கிறதுன்னு கண்டுபிடிக்கலாம் ஒரு ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சிக்கான பணத்தை தேடுவதெல்லாம் ரொம்ப கடினமான விஷயம் இந்தியாவில். ஆனால் ஹார்வர்டு இதை ரொம்ப சுலபமாக செய்வாங்க. ஹார்வர்ட்னா அவங்க வந்து இன்டர்நேஷ்னலி ரெப்யூட்டட் யூனிவர்சிட்டி மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நிறைய சோர்ஸ் இருக்கிறது. மெயினாக முக்கியமாக சொல்ல வந்தது ஒரு பாருங்களேன், உதாரணத்துக்கு ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே சுவாமி என்ற ஒரு ஆய்வாளர் சங்க இலக்கியத்தில் நாரைகள் கொக்குகள்னு சொல்லிட்டு ஃப்ளோரா அண்ட் ஃபானா, அதாவது இளம் விலங்கினம் இயற்கை ஒன்றிய பல செய்திகளெல்லாம் தொகுத்து புத்தகமாகவே போட்டிருக்காரு. அதை யார் போட்டதுன்னா கழகம் போட்டிருக்காங்க. அப்போ அதெல்லாம் யாரும் பெரிய அளவில் ஒரு அவர்களுக்கு அவர் பெருமைப்படுத்தினதாக தெரியவில்லை. அது மாதிரி பல ஆராய்ச்சிகள் தமிழ்நாட்டிலே நடந்து வருகிறது. ஆனால் வெளி உலகத்துக்கு தெரியல. அதெல்லாம் இப்போ தெரிய வரும். இந்த ஹார்வர்டில் வந்தோன்னே அதெல்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க அந்த அந்த புத்தகத்தை வாங்கி அதை டிஜிட்டலைஸ் பண்ணி அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஆராய்ச்சிகள் நடத்துவாங்க. உதாரணத்துக்கு சங்க இலக்கியத்தின் நாரைகள் பற்றி ஒரு அருமையான ஆராய்ச்சி கட்டுரை எழுதியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து பறவை இனம், ஆர்னித்தாலஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, பறவை இடம்பெயர்தல், அதை பற்றி சங்க இலக்கியத்தில் பல குறிப்புகள் இருக்கின்றன.
மைக்ரேஷன். ம்.
மைக்ரேஷன், இதெல்லாம் வந்து ஃபர்தர் ரிசர்ச் பண்ணுறதுக்கான ஒரு சௌரியங்கள் அமெரிக்காவில் நிச்சயமாக இருக்கின்றன. அதான் என்னை பொறுத்தவரையில் இது ஒரு பெரிய ஒரு தமிழுக்கும் ஒரு பெரிய திருப்புமுனை, தமிழுக்கு ஒரு பெரிய பெருமைக்குரிய விஷயமா நான் நினைக்கிறேன்.
நீங்கள் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சொன்னதில் வந்து எப்படி வந்து தமிழர்கள் வந்து பிரெயின் சர்ஜரி பண்ணிக்கிறதுக்கு இப்போ உள்ள லேப்ரோஸ்கோப்பி பதிலாக பிரெயின் ஸ்கல்லில் ஒரு ஓட்டையிட்டு உள்ளே இருக்கிற கட்டியோ எதையோ நீக்கிறதுக்கு அப்போயே மூவாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி அதை பண்ணியிருக்காங்கன்னா அப்படிங்கிறது தான் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
கரெக்டாக?
ஆமாம், அதாவது இந்த ட்ரெபினேஷனுங்கிறது வந்து உங்களுக்கு கிரேக்க நாகரிகத்தில் கிடச்சிருக்கு, கிரீட் அகழாராய்ச்சியில் கிடச்சிருக்கு, இங்கிலாந்துலேயும் கிடச்சிருக்கு. ட்ரெபினேஷனுங்கிறது வந்து ரொம்ப காமன் அந்த காலத்தில். ஆனால் மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி செஞ்சதுங்கிறதுக்கான ஆதாரம் இப்போ தான் வந்திருக்கு.
ஓகே.
அதுவும் தமிழ்நாட்டில் Tamil செஞ்சது அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயங்கள். இந்த மாதிரியான பல புதிய செய்திகள், விஞ்ஞானத்தின் அடிப்படையான செய்திகள் இனிமே வெளியில் வரும். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு சேர் வந்ததுன்னா நிச்சயமாக வரும். ஸோ அது என்னை பொறுத்தவரையில் ரொம்ப வண்டர்ஃபுல் கான்செப்ட்.
ஸோ சர்ஜரியே மூவாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்கன்னா, அதுவும் பிரெயின் சர்ஜரி இன்றைக்கும் வந்து ஒன் மோர் காம்ப்ளிகேட்டட்னு நம்ம நினைக்கிற சர்ஜரி வந்து, அப்போ மருத்துவத்தில் மிச்ச நம்ம மிச்ச நோய்களுக்கெல்லாம் அப்போயே வந்து மிகவும் அட்வான்ஸான இதுவும் பண்ணியிருப்பாங்க இல்லையா?
இல்லை கரெக்டுங்க. இப்போ வந்து உங்களுக்கு புறநானூரில் வந்து ஒரு போர் முடிந்தவுடன் எந்த மாதிரியான ஒரு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது அப்படிங்கிறத பற்றி சில குறிப்புகள் இருக்குது. இதில் முக்கியமாக வெற்றி என்ன நம்ம கவனிக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த சங்க இலக்கியத்தில் வந்து ஒரு ஒரு டீட்டெயில்டு ரிசர்ச் அதிகமாக இல்லை. ஆனால் ஏற்கனவே நடைபெற்று கொண்டிருக்கும் ஒரு ஒரு விஞ்ஞான சோதனையோ இல்லை மருத்துவ சோதனையை பற்றி ஒரு சில வரிகள் தான் எழுதியிருக்காங்க. அதை நம்ம டெவலப் பண்ணணும். இப்போ கப்பல்னு எடுத்துங்களேன், நாவாய்னு பேர் தமிழில். சங்க இலக்கியத்தில் பதினெட்டு வகையான நாவாய்கள் சொல்லியிருக்காங்க. அந்த நாவாய்களெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம், டிஜிட்டல் பண்ணிடலாம். டிஜிட்டலைசேஷன் பண்ணி எப்படி ஓட்டியிருப்பாங்க, அந்த நாவாயை எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க. கப்பல் சாத்திரம்னே ஒன்று இருக்குது. பதினேழாம் நூற்றாண்டில் எப்போ இருந்து வந்த பிரிண்ட் போட்டிருக்காங்க. அதை படிக்கும்போதே நமக்கே ஆச்சரியமாக இருக்குது, எத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் விதவிதமான கப்பல்கள், ஒரு கப்பலுக்கு எந்த மாதிரி மரம் வேணும் அப்படிங்கிறத பற்றி நமக்கு இருக்குது. ஏன்னா திரைக்கடல் ஓடியும் திரைக்கடல் ஓடியுமா நிச்சயமாக கப்பல் தான், நாவாயை தான் பயன்படுத்தணும். ஆகவே இந்த கப்பலின் ஃபிஷ் ஷிப் இண்டஸ்ட்ரி வந்து நம் I mean fantastic, it mean a very high standard. நிச்சயமாக செகண்ட் தாட்டே இல்லை அதுக்கு. ஆனால் அதற்குரிய ஆராய்ச்சிகள் இன்னும் நடைபெறவில்லை தமிழ்நாட்டில். ஒரு அகழாராய்ச்சியிலையோ ஒரு கிடச்சதுன்னா அதை எடுத்துக்கொண்டு டேட்டிங் செஞ்சு, இப்போ சயின்டிஃபிக்கலி நிறைய டேட்டிங் சிஸ்டம், கார்பன் ஃபோர்டீன் தவிர உங்களுக்கு தெர்மோலுமினன்சஸ் வந்தாச்சுங்க. ரெண்டாவது வந்து ஜிபிஎஸ் சிஸ்டம் வந்தாச்சு, உங்களுக்கு கிரவுண்ட் ரேடார் வந்தாச்சு. அதை வச்சு கண்டுபிடிக்க முடியும் எந்த இடத்துல இருக்கலாம், எந்த இடத்துல வந்து தடயங்கள் கிடைக்கின்றன என்று கண்டுபிடிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு விஞ்ஞான ரீதியாக தமிழை அணுகுவதற்கு இந்த ஒரு அமர்வு மிகவும் முக்கியமாக இருக்கும்.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது நீங்கள் சொன்ன விஷயம். பதினெட்டு பத்தொம்போது வகை வகையான பதினெட்டு வகையான கப்பல்கள் வந்து எப்படி கட்டுமானம் பண்ணுறதுங்கிறதும் நிறையா தெரிய வந்துச்சுங்கிறது.
பதினெட்டு ம்
இன்றைக்கும் வந்து ஹெவி இண்டஸ்ட்ரி அப்படின்னு போனால் ஷிப் பில்டிங் வந்து ரொம்ப பெரிய ஹெவி ஹெவி டெக்னாலஜி இன்ஜினியரிங் வந்து ரொம்ப ஹெவிலி இன்வால்வ்.
அது மட்டும் இல்லை, இந்த கப்பலை அவங்க வந்து தமிழர்கள் எப்படி பயன்படுத்தினாங்க சங்க இலக்கியத்தில் அந்த உங்களுக்கு வணிக சம்பந்தமான செய்திகள் நிறைய பேர் அதை பற்றியான ரிசர்ச் பிஹெச்டிலாம் வந்தாச்சுங்க. இதை வந்து நம்ம அப்ளை பண்ணணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு பதினொன்றாம் நூற்றாண்டு பாரிஸ் கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா இது சொல்லுவாங்கள்ல, இந்த சூடம்னு சொல்லுவாங்க, சாம்பிராணி. சாம்பிராணி முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்ணது, சாம்பிராணியுடைய ஏற்றுமதி இறக்குமதியை கண்ட்ரோல் பண்ணதெல்லாம் தமிழர்கள் தான். எங்கே உக்காண்டு? போரஸில், அதான் போர்னியோ, போர்னியோவில் உட்காந்து, போர்னியோ நாட்டில் உட்காந்து அங்கே இருக்கிற தமிழர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு ஒரு கில்டு மாதிரி ஒன்று, வியாபார மெர்ச்சண்டை கில்டு மாதிரி பண்ணி கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க.
மெர்ச்சன்டைல் கில்ட்.
கண்ட்ரோல் பண்ணது முழுக்க முழுக்க Tamil. அங்கே கிடைச்ச கல்வெட்டுகள்லாம் Tamil கல்வெட்டுகள். இதை வந்து சுப்பராயலு ரொம்ப அருமையான புத்தகம் இந்தோனேஷியா பக்கத்தில்.
போர்னியோங்கிறது இந்தோனேஷியா. ஓகே,
ஸோ அந்த காலத்தில் வந்து தமிழர்கள் வந்து தமிழை பயன்படுத்தி வியாபாரத்தின், அதாவது அது வணிகத்தின் முக்கியமான மொழியாக வைத்துக்கொண்டு இருந்ததுக்கான கல்வெட்டுகள் நூற்றுக்கணக்கில் இப்போ இருக்கின்றன. நான் முன்னாடி சொன்ன மாதிரி டாக்டர் சுப்பராயலு போன்ற ஆய்வாளர்கள் எல்லாம் ரொம்ப திறமையான புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காங்க. இந்த புத்தகங்கள்லாம் ஒரு பாட புத்தகத்தில் வரல, கேரிகுலத்தில் இல்லாததால் நமக்கு தெரியல. இதெல்லாம் இப்போ வெளியில் வரும். ஹார்வர்டில் வரும்போது இந்த மாதிரியான உள்ளே இருக்கிற புதைந்திருக்கிற பல பொக்கிஷங்கள்லாம் வெளியில் வரப்போகுதுங்க.
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
சொன்னீங்க
கில்ஸ்லாம் நிறையா ஃபார்ம் பண்ணியிருக்கு இருந்தாங்க. கிரீஸ், இந்தோனேஷியா, ஸ்பைஸ் ட்ரேட் ரூட்னு கேள்விப்பட்டிருக்கோம். அது எனக்கு இப்போ போன வருஷம் வந்து நான் கீழடி அகழ்வாராய்ச்சி இடத்துக்கு போயிருந்தப்ப அங்கே நிறைய குளுவைகள் இருந்துச்சு. அது வித்தியாசமாக இருந்துச்சு, ரொம்ப சாஃப்ட் டெக்ஸ்சரில் இருந்துச்சு. அப்போ கேட்டப்ப இதெல்லாம் வந்து ரோமன் வேர், டப்பர் வேர் இல்லையா, கிளே பாட்டரின்னு சொன்னாங்க. எதுக்கு இதை யூஸ் பண்ணியிருப்பாங்க, அது எப்படி இங்கே வந்துச்சு அப்படிங்கிறது கேட்டப்ப பல ரசங்கள் ஃபெர்மெண்ட் ஆகிறப்ப நிறைய ஆல்கஹாலிக் கண்டென்ட் வந்து எவாப்ரேஷன் அதிகமாக இருந்ததுனால இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கிற மண்பானைகளில் வந்து அந்த கிளே ஸ்ட்ரக்சர் வந்து பொராசிட்டி அதிகம். அதனால் அதில் நீண்ட கால் சேமித்து வைக்க முடியாதுங்கனால ரோமன் வேர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இங்கே பார்க்கும்போது சரளமாக கிடச்சிருக்கு கீழடியில். ஒவ்வொரு தோன்றுற இடத்துலலாம் ரோமன் வேர்ஸ் கிடைக்குதுன்னா அப்போ அவ்வளோ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் அப்போனா நீங்கள் சொல்கிற ஷிப்ஸும் வந்து ஹியூஜ் சைஸ் ஷிப்ஸ். கண்டிப்பாக அந்த இன்ஜினியரிங் ரோவர்ஸ் வந்து அவங்களுக்கு இருந்திருக்கு.
கரெக்ட், நிச்சயமாக இருந்திருக்கு. நீங்கள் சொன்ன அந்த கீழடி அகழாராய்ச்சியில் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு திருப்புமுனை. முதல் தடவையாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு எக்ஸ்டெண்டட் எக்ஸ்கவேஷன், பெரிய லெவலில் அகழாராய்ச்சி தான் ஃபஸ்ட் முதல் தடவை நடந்திருக்குங்க. நடந்திருக்கிற போதே நமக்கு நமக்கெல்லாம் அதிர்ச்சி தரக்கூடிய அளவுக்கு அதோட முடிவுகள், அதோடைய எச்சங்கள் பார்த்தீங்கன்னா ஹியூஜ் பேலசஸ், அதை பெரிய பில்டிங்ஸ் எல்லாம், பெரிய பில்டிங்ஸு, ஜலதாரைகள், தண்ணியை தனியாக சேமித்து வைக்கிறது, எல் பைப் லைன்லாம் இருக்குது.
பைப்லைன்லாம் இருக்குது.
நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த ரோமன் வார்ஸ்ங்கெல்லாம் பார்த்தா பாண்டிச்சேரியில் அரிக்கமேடுங்கிற இடத்துல வந்து உங்களுக்கு ரோமன் ஆம்ஃபரா, அதாவது மதுபானத்தை மது, அதாவது சங்க இலக்கியத்தில் வந்து பாண்டிய அரசன் வந்து மதுக்காக காத்துட்டு இருக்கான், ரோமானிய மதுக்காக. ஸோ மதுபானங்கள் நம்ம இறக்குமதியானது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் அந்த மதுபானத்து உள்ள ஜாடி உள்ள இருந்த ஒரு ரிச இருக்கிறதுல ஒரு மிச்சம் மீதி அதை வந்து கெமிக்கல் டெஸ்ட் பண்ணி ஆக்சுவலி it's resign ரெசின்னு கண்டுபிடி. Resin is a part of Roman மதுபானத்துக்கு இன்னுக்கும் பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல் டெக்னாலஜி.
ஓ,
ஸோ அது ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை விட முக்கியம் வந்து இப்போ நம்ம சொல்கிறோம் ஒரு பிராண்ட் நேம் டிவிஎஸ்ன்னு சொல்கிறோம் அல்லது நோக்கியான்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அந்த காலத்தில் வந்து விபினின்னு ஒரு பாட்ரி, பானை ஓடுகளை செய்யக்கூடிய அளவுக்கு மிகவும் உயர்ந்த ஒரு இத்தாலியில் ஒரு குரூப் இருந்திருக்காங்க. அதனுடைய பானை ஓடு வந்து அரிக்கமேடு பாண்டிச்சேரியில் கிடச்சிருக்கு. அப்படின்னா பாருங்கள், வணிகம் நிச்சயமாக அங்கேருந்து இங்கே வந்திருக்கு. கமேரா என்று சொல்லக்கூடிய காவேரி காவேரி பூம்பட்டினத்தில் நூற்றி இருபது கப்பல்கள் ஆண்டுக்கு போயிருக்கிறதான ஆதாரம் நமக்கு சங்க இலக்கியத்தில் இருக்கிறது. ஆகவே சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட எல்லா குறிப்புகளுமே உண்மை என்பதை அகழாராய்ச்சி இப்போ செஞ்சுட்டு கொடுத்துட்டு வருது. இந்த நிலையில வந்து ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சிக்கு இந்த ஹார்வர்ட் சேர் நிச்சயமாக ஒத்துழைக்கும் என்பது இல்லை.
ஸோ நீங்கள் சொல்கிற விஷயம் பார்த்தா இப்போ வந்து தமிழர்களுக்கு மட்டுமல்லாமல் சில விஷயங்கள் நம்ம ரீஇன்வென்ட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி தோணுது. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து ஒரு மருந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா it goes through a process. படிப்படியாக போய் அது பத்து வருஷம் ஆகலாம், இருபது வருஷம் ஆகலாம்.
ம்
பட் ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா நம்ம இலக்கியங்கள் இல்லை டாக்குமெண்டேஷன் கொஞ்சம் டீட்டெயிலாக ரிசர்ச் பண்ணாலே அவங்க இந்த நோய்க்கு இந்த மருந்தை யூஸ் பண்ணியிருக்காங்கங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த மருந்தை எடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணாலே இருபது வருஷம் ஆகிற விஷயம் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணிடலாம்.
உண்மைதான்,
ஏன்னா நீங்கள் ஒரு கெமிக்கல் காம்பினேஷன் என்னென்னு கண்டுபிடிக்கிறது அவங்க ஏற்கனவே கண்டுபிடிச்சது இல்லைன்னா வேலை செய்தா இல்லையான்னு ப்ரூவ் பண்ணால் போதும்.
நிச்சயமா. அதனால தான் சொல்கிறேன், இந்த Tamil நாகரிகத்தினுடைய தொன்மை வந்து முந்நூறு ஏடி பிசின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அது சங்க காலம்னா அதுக்கு நம்பிக்கையே இல்லைங்க. சங்க காலத்தினுடைய காலம் என்னை பொறுத்தவரையில் ரெண்டாயிரம் பிசி பிஃபோர் கிரைஸ்ட் என்பதற்கான ஆதாரங்கள் நம்மக்கிட்ட ஓரளவு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வானியல்னு கேட்டேங்க. வானியலை பற்றி புறநானூறுலாம் வருதுங்க. எரிக்கல்ங்கிற சொல்கிறார் ஒரு வந்து கோவூர் கிழார் சொல்கிறார், எரிக்கல் பார்த்த உடனே அரசன் வந்து மரணம் அடைவான் அப்படின்னு நினைக்கிறது உண்மையாக செத்து போயிடுறான். அதை வந்து நீங்கள் சூப்பர்ஸ்டிஷன் சொல்கிறீங்க, அது விஷயம் வேறு. ஆனால் அந்த வானியல் சம்பந்தமான செய்திகள் பரவலாக அங்கே இருந்து தெரிஞ்சிருக்கு. இப்போது மகாபாரதம் எடுத்துட்டீங்கன்னா பல இடங்களில் வந்து வானியல் குறிப்புகள் இருக்கின்றன. இந்த குறிப்புகளை பயன்படுத்தி கொண்டு சானிட்டோரியம் சாஃப்ட்வேர்னு ஒன்று நாசா தயாரிச்சது. அதை வந்து டாக்டர் நரஹரி ஆச்சார்னு University of Memphis in America அவர் பயன்படுத்தி மகாபாரதத்தில் குறிப்புகள்லாம் மகாபாரத ஈவெண்ட்ஸ் எல்லாம் எப்போ நடந்ததுங்கிறத ரிசர்ச் பண்ணி போட்டிருக்காரு. அதே நம்ம தமிழுக்கு செய்யலாமே.
ஓ
அதே சாஃப்ட்வேரை பயன்படுத்தி, அதே சானிட்டோரியம் சாஃப்ட்வேர் நாசாவோடதை பயன்படுத்தி புராண சங்க இலக்கிய குறிப்புகள், வானியல் குறிப்புகள்லாம் கண்டுபிடித்து அந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தினீங்கன்னா எந்த சமயத்தில் இந்த ப குறிப்பிட்ட கிரக சேர்க்கை இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதை வச்சு நம்ம சங்க இலக்கியத்தோட ஒற்றி பார்க்கும்போது காலகட்டத்தை கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரியான இன்டர் டிசிப்ளினரி அப்ரோச் எல்லாம் அதிகமாக இல்லை நமக்கு. அது காரணம் வந்து கேட்டிங்கன்னா நமக்கு அந்த அளவு சௌகரியங்கள் இல்லைன்னு சொல்லலாம், ரெகக்னிஷன் இல்லைன்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து இது ஈடு கொடுக்கும் இந்த ஹார்வர்ட் சேர் என்பது என்னுடைய நம்பிக்கை.
ஏன் அரிசி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழர்கள் வந்து அட்லீஸ்ட் டாக்குமெண்டடாக எவிடன்ஸ் கிடச்சிருக்குன்னா அதுக்கு முன்னாடியே எல்லாம் இருந்திருக்கு. அப்போனா இப்போ இல்லை இரிகேஷன் டெக்னாலஜியும் ஒரு பெரிய உண்டுதலாக இருந்திருக்கும். ஏன்னா நெல்லுக்கு வந்து அதிகமான நீர் மேல நீர் தேவைப்படும்னு நினைக்கிறேன். அதை பார்த்துக்கும்போது எங்கேயோ கேள்விப்பட்டேன். நான் வந்து சங்கம் நான்கு அப்படிங்கிற ஒரு கருத்தரங்கத்தில் போன வருஷம் மதுரையில் கலந்துக்கிட்டப்ப அவங்க சொன்னாங்க, தமிழர்களுக்கு மிக பலமாக இருந்தது நீர் மேலாண்மை. அதுவும் ஒரு சில சமுதாயங்கள் வந்து அதை வந்து ஒரு நாலேஜ் பேஸாக வச்சுருந்தாங்க. ஒரு விஷயம் வந்து எப்படி வந்து குளத்தில் வந்து தண்ணீர் தேங்கியிருக்குன்னா அங்கே அடிக்கிற வெயில்லையும் வந்து நீர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து குறையாமல் இருந்திருக்கு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த மூலிகைகளை யூஸ் பண்ணி ஒரு தின் ஆயில் ஃபிலிம் க்ரியேட் பண்ணி அந்த நீர் வந்து எவாப்ரேஷன் லாஸ் வந்து ரொம்ப தடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய ரொம்ப காம்ப்ளிகேட்டட் இரிகேஷன் டெக்னாலஜி. நீங்கள் நிறைய கல்வெட்டுக்கள் ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுக்கு சம்மந்த புத்தகமாக இருக்கும். அதில் நிறைய புத்தகத்தை பார்த்தீங்கன்னா அந்த கல்வெட்டுகள் வந்து குளம் உடையாமல் வெள்ளம் வர்றப்ப எப்படி வந்து அப்போ உள்ள தமிழர்கள் அப்புறம் பார்த்துக்கோங்க முப்பது அடி இருபது அடி ஆழமான ஒரு குளத்தில் வந்து இப்போ இருக்கிற மாதிரி மடுகு வந்து குளத்து ஓர ஓரத்தில் இருக்காது, நடுவில் இருக்கும். அப்போனா தண்ணி ஃபுல்லாக இருக்கும்போது எப்படி உள்ளே மூச்சு கட்டி இறங்கி அதை திறந்து விடும் போது கண்டிப்பாக வந்து பல உயிரிழப்புகள் இருந்திருக்கு. அதை வந்து நிறைய கல்வெட்டுக்கள் காமிக்குது. அதுக்காக வந்து நிலங்கள் வந்து ஊருக்காக ஊர் காத்தவங்களுக்காக நிறைய கல்வெட்டுகள் இருக்குது.
அதாவது நீங்கள் சொன்னீங்கல்ல நீர் மேலாண்மை, நீர் மேலாண்மை வந்து நம்மளுடைய அந்த அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜி தான் வந்து இலங்கையில் இரண்டாவது நூற்றாண்டில் கயபாகு போனபோது கயபாகு வந்திருந்தார் இல்லையா க கண்ணகியுடைய, அப்போது இங்கேருந்து ஒரு டெக்னாலஜிஸ் நிறைய பேர் அங்கே போயிருக்காங்க. நூற்றுக்கணக்கில் வந்து தமிழர்கள் அங்கே போய் உட்காந்து ஏரிகள் உருவாக்கி, ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் வந்து தமிழர்கள் எக்ஸலாக இருக்காங்க. ரெண்டாவது இந்த இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம கண்டுபிடிக்கணும்னா, இந்த அந்த சங்க காலத்தில் கூறப்பட்ட அந்த நிலம் பரப்புகள், இதில் கிடைக்கிற அந்த அந்த what is what you call soil ஓட தன்மைகள், இது பற்றியான ஆராய்ச்சிகள் தஞ்சாவூரில் Tamil ஆராய்ச்சி நிலை பல்கலைக்கழகம் செஞ்சிட்ருக்காங்க.
நம்ம உலக பொதுமறை அப்படிங்கிற இது வந்து Tamil மூலமாக இன்னும் வந்து அந்த கருத்துக்களும் அதில் உள்ள விஷயங்களும் வெளில வந்து நம்ம உலகம் வந்து இன்னும் இன்றைக்கி எல்லாம் பிரிஞ்சு நிற்கிறோம். Tamil கல்ச்சர், அந்த Tamil முன் முன்வைக்கிற இது வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர், அந்த மாதிரி world will be a better place to live. இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி நம்ம இதுலேருந்து வெளியே கொண்டு வர விஷயங்கள் பல நோய்களுக்கான தீர்வு கொண்டு வரலாம். மக்கள் சமுதாயங்கள் எப்படி ஒன்றா இருந்துச்சு, எப்படி இருக்குங்கிறது வரலாம்.
நிச்சயமாக
ஸோ இது வந்து இந்த இருக்கை வந்து இப்போது தமிழுக்கு மட்டும் பார்க்காம உலகத்துக்கே ஒரு திருப்புமுனையாக கூட அமையலாம்.
நிச்சயமாக. இப்போது இப்போ பாருங்களேன், எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் வணிகம் சிறந்து விளங்கிதோ அங்கெல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு கில்டு வச்சுட்டாங்க, அது ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு சங்கம். அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், அமெரிக்காவில் வாழற தமிழர்கள்லாம் அவங்க வந்து ஒரு ஆர்கனைசேஷன் வச்சுட்டு அமெரிக்காவின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கும் நீங்கள் ரொம்ப முக்கியமான பொறுப்பேற்றிருக்கீங்க. அப்படி பார்க்கும்போது Tamil நாகரிகம் மட்டும் இல்லாமல் தமிழர்களுடைய தாக்கம் உலகமெங்கும் பரவ பரவி தான் வருது. அதற்கு வந்து இந்த இருக்கை மிக மிக முக்கியமாக இருக்கும்னு சொல்லிக்கிறேன். உங்களுடைய பணி மிகவும் சிறப்பான பணி. நீங்கள் இந்த பணிக்காக பாடுபடுது நினைக்கும் போது, பாடுபடுறதுலாம் என்ன, உயிரே கொடுக்குறேங்க அதுக்கு, உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு பெரிய விஷயம் அது. இது வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மிக அருமையான கருத்துக்களை சொன்னீங்க. எங்கள் தேடலை இன்னும் அதிகமாக்குற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. எங்கள் தோ தேடல் தொடரும். தேடல் வந்து ஹார்வர்ட் மாதிரி பல்கலைக்கழகத்தில் தொடரணும், அதுக்குள்ள முடிவு வரணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும் Tamil சமுதாயத்திற்கு. அது மட்டுமல்லாமல் இந்த Tamil சேர் இங்க் இந்த இந்த செயல்பாட்டு மூலமாக நான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, இங்கே அமெரிக்காவில் இருக்கிற ஒவ்வொரு விருந்தினர்கள்லாம் பேச்சாளர்கள்லாம் வரும்போது சொல்லுவாங்க, எல்லாரும் பல இதுவாக குரூப்ஸாக பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கீங்க, அது வந்து தமிழருக்குள்ள அடையாளம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் இந்த முயற்சியை வச்சு முன் வச்சு பண்ணும்போது, ஒரு நன்கொடை திரட்டும் செய்து பண்ணும்போது, இங்கே இருக்கிற டல்லாஸில் எஸ்பெஷலி எல்லா ஒருங்கிணைப்பும் Tamil பதினாலு Tamil பள்ளிகள், அந்த இடத்துல இருக்க Tamil பள்ளிகள், தமிழர்களால் நடத்தப்படும் ரெஸ்டாரண்ட்ஸு, தமிழர் மட்டும் இல்லாமல் சவுத் ஏஷியன் கம்யூனிட்டிஸு, பல Tamil ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதை செய்யும்போது அப்போ தான் நிஜமாவே தமிழின் பெருமை வெளில வரும், தமிழரின் ஒற்றுமையும் வெளிப்படுகிறது. ஒரு சைடு வந்து ரிசர்ச் பண்ணுறதுக்கு ஹார்வர்டில் எப்படி எல்லாமே ஒன்று கூடி வருதோ, தமிழரை பற்றி எல்லாம் வெளில வருமோ, இன்னொன்று தமிழரின் ஒற்றுமைக்கு ஒரு ஊண்டுதலை தூண்டுறதுக்கு ஒரு வழி இதாக இருக்குது இந்த Tamil சேரிங். மிக்க நன்றி. இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தேமதுரை தேமதுர Tamil ஓசை உலகமெல்லாம் பரவ செய்ய செய்தல் வேண்டும் சொன்னாங்க. நம்ம இன்றைக்கி செஞ்சு காட்டுவோங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லாரும் ஒன்று சேர்ந்து இது இது வந்து அடுத்த வருஷமே வந்து இதுக்கு தேவையான நன்கொடையை சேர்த்து நம்ம ஹார்வர்டில் நிறுவி நம்ம ஒரு ஒற்றுமையான சமுதாயம் அப்படிங்கிறத உலகுக்கு வெளிப்படுத்துவோம். நன்றி.